من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد. إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. ونفخ في الصور ذلك يوم الوعيد. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا إله إلا الله إن للموت لسكرات. لا إله إلا الله إن للموت لسكرات. لا إله إلا الله إن للموت لسكرات. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஹுதுபா பிரசங்கங்கள் அரை மணித்தியாலம், முக்கா மணித்தியாலம் என்று வரையறுக்கப்பட்டதால் ஒரு பூர்த்தியான விடயத்தை பேசுவதற்கும் கேட்பதற்கும் நேரம் போதாது. தேவையுள்ளவர்களுக்கு மாத்திரம் இஸ்லாத்தை இந்த நிகழ்ச்சியிலிருந்து இந்த சாய்ந்த மருதில் பொதுவாக படித்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அமானிதம், ஒரு பொறுப்பு எனக்கு இருக்கின்றது என்ற அடிப்படையில்தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று முஸ்லிம் சமூகத்துக்கு ஆக முக்கியமாக தேவையான ஒன்றுதான் இஸ்லாத்துடைய கல்வி. இஸ்லாத்தில் படிக்க வேண்டிய எவ்வளோ விடயங்கள் இருக்கிறது. ஆனால் கருத்து வேறுபாடுகளை மாத்திரம் இஸ்லாம் என்று கருதி கொண்டு பலர் விவாதங்களும் சண்டைகளும் பிடிப்பதை பார்க்கிறோம். ஆனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, வாலிபர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் சஹாபாக்களுக்கு படித்து கொடுக்க போய்தான் சஹாபாக்கள் சொர்க்கவாதிகளாக மாறினார். இந்த நாட்டிலே சாய்ந்த மருது மிக முக்கியமான ஒரு ஊர். இந்த ஊர் இந்த நாட்டை பொறுத்தவரை கிழக்கு மாகாணத்தில் தனி முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஊருதான் நம்முடைய ஊர். எந்த கலப்பும் இல்லாத ஒரு முஸ்லிம் ஊர் இந்த ஊர். கல்முனை எடுத்தால் தமிழர்கள் இருக்கிறார்கள், நிந்த ஊரை எடுத்தால் தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஊருக்கு செய்த ரஹ்மத், இந்த ஊரில் எந்த காபிரும் கிடையாது. அந்த அளவு புண்ணியமான ஊர் இந்த ஊர். ஆனால் சகோதரர்களே, இந்த ஊருக்கு சேவை செய்வதற்கு யார் முன் வருவார்கள்? இந்த ஊரில் இருக்கும் வயது வந்தவர்களுக்கு, பெண்களுக்கு இஸ்லாத்துடைய விடயங்களை கற்றுக் கொடுப்பது யார் என்பதுதான் இப்பொழுதுள்ள பிரச்சனை. இதன் அடிப்படையில் தான் சகோதரர்களே, ரமதானும் நெருங்குகிறது. அண்மையில் ஒரு இடத்தில் நான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொழுது சாய்ந்த மருந்தை பற்றி கேவலமாக பேசப்பட்டது. எதில்? தொழுகை வீதத்தில். முஸ்லீம்கள் கட்டியாக இருக்கக்கூடிய ஊர், ஆனால் தொழுகையாளிகள் இந்த நாட்டிலே மிக குறைந்த ஊர் என்னுடைய ஊர். எத்தனை முஸ்லீம்கள் இந்த ஊரிலே இருக்கிறார்களோ அத்தனை வீதத்துக்கு தொழுகை போதாத ஊர்தான் நம்முடைய ஊர். எனவே சகோதரர்களே, நாம் விளங்கியவர்கள், நமது தோல் புயத்தின் மீது இந்த அமானிதம் இருக்கிறது. அல்லாஹ் எங்களை சும்மா விடமாட்டான். இந்த ஊருக்கு என்ன செய்தாய்? இந்த ஊரில் இருக்கும் பாதைகளை திருத்துவது, லைட்டுகளை போடுவது அரசியல்வாதிகளின் பொறுப்பாக இருக்கிறது. இந்த ஊரில் இருக்கும் மக்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்ப்பது உலமாக்களாகிய எங்களுடைய பொறுப்பு இது. எனவே சகோதரர்களே, இது தலைப்பு ஆரம்பிக்கிறது, ஆனால் இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் மௌத்துவரை, நமது மௌத்துவரை நீடிக்கும் என்று சொல்லிக்கொண்டு விடயத்துக்கு வருகிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர மற்ற அனைத்து படைப்புக்கும் மௌத் இருக்கிறது. மௌத் இல்லாத ஒரே ஒருவன் அல்லாஹ் மாத்திரம்தான். சூரத்துர் ரஹ்மானில் அல்லாஹ் وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ كُلُّ مَنْ عَلَيْهَا فَانٍ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. உலகத்தில் இருக்கிற எல்லாமே அழிக்கப்படும், மீதமாக கூடிய ஒரே ஒருவன் அல்லாஹ் மாத்திரம். மற்ற எல்லோருக்கும் மவுத் இருக்கிறது. ஜிப்ரீலுக்கும் மவுத் இருக்கிறது, மீகாயிலுக்கும் மவுத் இருக்கிறது, இஸ்ராயிலுக்கும் மவுத் இருக்கிறது, இஸ்ராஃபீலுக்கும் மவுத் இருக்கிறது, எல்லோருக்கும் மவுத் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முழு உலகத்தையும் அல்லாஹ் அழித்ததற்கு பிறகு இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அழைத்து கேட்பான், இஸ்ராஃபீல், இப்பொழுது யார் மீதமாக இருக்கிறார்கள்? இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராயில் இவர்களெல்லாம் மீதம் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், எல்லாரையும் மௌத்தாக், ஜிப்ரீலும் எனது படைப்புதான், எல்லோரையும் மௌத்தாக்.
கடைசியாக அல்லாஹ் கேட்பான், எல்லோரும் மவுத். ஜிப்ரீல பார்த்து சொல்லுவான், பல் யமுத் ஜிப்ரீல், ஜிப்ரீல் நீங்களும் மவுத்தாகுங்க, இஸ்ராஃபில் நீங்களும் மவுத்தாகுங்க, மீகாயில் நீங்களும் மவுத்தாகுங்க. இப்ப அல்லாஹ் மலக்குல் மௌத்த அழைத்து கேட்பான், மலக்குல் மவுத் இப்ப யார் மீதம்? மலக்குல் மவுத் சொல்லுவார், யா அல்லாஹ் நானும் நீயும் தான். அல்லாஹ் சொல்லுவார், நீயும் மௌத்தா, நீயும் எனது ஒரு படை. மலக்குல் மௌத்தும் மௌத்தாகுவார். அல்லாஹ் மாத்திரம் தனியாக இருப்பான். சகோதரர்களே, நாற்பது ஆண்டுகள் அல்லாஹ் மாத்திரம் தனியாக இருப்பான். அல்லாஹ் முழு மையத்துகளும் கிடக்கும், முழு உலகமுமே மையத்தாக இருக்கும். அனைவர்களையும் பார்த்து அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளுடைய ஆட்சி யார் வசம் இருக்கிறது? இன்றைய நாளுடைய ஆட்சி யாரிடம் இருக்கிறது? பதில் சொல்வதற்கு யாரும் கிடையாது. அல்லாஹுவே பதில் சொல்லுவான், லில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார். அடக்கியாலும் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் ஆட்சி சொந்தம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மௌத்தை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் மௌத்துடைய இந்த சக்கராத் என்பது என்ன? சக்கராத் என்றால் என்ன சகோதரர்களே? இந்த சக்கராத்துடைய அறிவோ முஸ்லீம்களுக்கு வருமாக இருந்தால் எந்த முஸ்லிமும் வீட்டில் முடங்கி இருக்க மாட்டார். சக்கராத் என்றால் என்ன? நாங்க பேசுறோம், இவர் சக்கராத் இருக்கிறார், இவர் சக்கராத் இருக்கிறார். சக்கராத் என்றால் என்ன? காய்ச்சல் என்றா தெரியும், நாக்கெல்லாம் கசக்கும், சாப்பிட இயலாது, காய்ச்சல். தலைவலியுடைய வருத்தம் தெரியும், காது வலியுடைய வருத்தம் தெரியும், பிரசவத்துடைய வருத்தம் தெரியும், சக்கராத்துடைய வருத்தம் ஏன் தெரியாது? சக்கராத்தை அனுபவித்த யாரும் திரும்பி வரவில்லை. சக்கராத்தை பற்றி சொல்வதற்கு, சக்கராத்தை பற்றி எழுதுவதற்கு யாருக்கெல்லாம் சக்கராத் வந்ததோ அவர்கள் அப்படியே சென்று விட்டார். அதனால் கிதாபுகளில் சக்கராத் என்றால் என்ன?
சகோதரர்களே, சக்கராத் என்றால் போதை, ஒரு வகையான மயக்கம். இந்த சக்கராத் எங்கட அப்பாக்கும் வந்திருக்குது, உங்களோட எல்லாரும் அப்பாவும் அடைஞ்சிட்டாங்க. சிலவங்களோட உம்மா வாப்பா சக்கராத் அனுபவிச்சு போயிட்டாங்க. சக்கராத் என்பது லேசான ஒன்றல்ல. அண்மையில நம்மட ஊர்ல இருந்து ஒரு பொம்பளை கோல் எடுத்து சொன்னா, அதுல எந்த உம்மா சக்கராத்துல காணி காணி காணின்றே மௌத்தா போயிட்டார். சக்கராத்துல காணி காணி காணின்றே மௌத்தா போயிட்டா, என்ன செய்யலாம்? பெரிய கவலை கேட்டு என்ன செய்ய, சக்கராத்துல காணி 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 என்றா. அல்லாஹ் தான் பாதுகாக்கும். சகோதரர்களே, இந்த சக்கராத் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சக்கராத்தை பத்தி சொன்னாங்க. ஒரு வரை விளக்கணம். ஒரு உயிருள்ள ஆட்டை அதனுடைய தோலை உயிரோட உரிச்சா எப்படி வருத்தமாக இருக்குமோ அது போன்ற வருத்தம் சிலவங்க சொல்றாங்க. இன்னும் சிலர் சொல்றார்கள், ஒரு தேசிக்கா மரம், முள்ளு மரம், அந்த முள்ளு மரத்துக்குள் ஒரு பொட்டின் புடவைய போட்டு அந்த புடவைய இழுத்தெடுத்தா எப்படி ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு முள்ளுகள்ல சிக்கிக் கொள்ளுமோ அது போன்றுதான் சக்கராத். ஒரு ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஒரே அடியா முன்னூறு வாள்களால வெட்டினா எப்படி இருக்குமோ அப்படித்தான் சக்கராத். பல மாதிரி. ஆனால் சகோதரர்களே, சக்கராத்துடைய வருத்தம் அல்லாஹ் குர்ஆனில் இந்த சக்கராத்தை வர்ணிக்கிறான். وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ. இந்த வருத்தம் வந்தா உன்னால தப்பேறாது. அது வரைக்கும் தான் முழு பெருமை, சொத்து செல்வம், நான் பெரியாள், நான் அப்படியாள், நான் இப்படியாள், பாவம். இந்த வருத்தம் வந்தால் وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ பில் ஹக். இந்த சக்கராத்துடைய வருத்தம் வந்தால் உன்னால தப்பே இல்லாத அல்லாஹ் சொல்கிறார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த பயம், இந்த அச்சம் எங்களோட எல்லோருடைய உள்ளத்திலேயும் இருக்கும். சக்கராத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய நபி, எவ்வளோ உயர்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்ல இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத் மூணு நாள் நீடித்தது. மூணு நாள். நபி அவர்கள் பாவித்த வார்த்தை தான் சக்கராத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்தில் ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்துக்குள் கையை நுழைவித்து லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌதி லசக்கராத் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் கிடையாது, மௌத்துக்கு போதை இருக்கிறது. இன்னலில் மௌத்தி லசக்கராத், மௌத்துக்கு போதை இருக்கிறது, மௌத்துக்கு போதை இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என்ன போதை அது, என்ன போதை அது? அந்த சக்கராத்துடைய வருத்தம் சகோதரர்களே, உலமாக்கள் அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கடி சொல்லுவார்கள் பிள்ளைகளை பார்த்து, பிள்ளைகளே, சக்கராத்த வர்ணிக்கிற ஒரு ஆள் இல்லையா எனக்கு? சக்கராத் இது புதுசாக இருக்கும் பேசும் பொழுது சக்கராத். அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இப்ப சக்கராத்துக்கு வந்துட்டான், கடைசி நேரம். அவர்ற பிள்ளைகள் கேட்கிறாங்க, வாப்பா இப்ப நீங்க சொல்லுங்க சக்கராத் எப்படி இருக்கு? சொன்னாங்க, எனக்கு மேல பாரமான ஒன்றை வச்சு என்ன ஊசியுடைய ஓட்டைக்குள் நுழையும்படி சொல்லப்படுது. எனக்கு மூச்செடுக்க இயலாம இருக்குது. அந்த கஷ்டத்தை விளங்கப்படுத்தினாங்க அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சக்கராத்தை உலகத்தில் உள்ள எல்லோரும் அனுபவிச்சுதான் ஆகும். உலமாக்களும் அனுபவிக்கத்தான் வேணும், பொதுமக்களும் அனுபவிக்கத்தான் வேணும். இந்த சக்கராத் எல்லாம், இந்த சக்கராத் சொல்லிட்டு வாரதல்ல, அறிவிச்சிட்டு வாரதல்ல இந்த சக்கராத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திடீரென்று வந்துடலாம், திடீரென்று.
இந்த சக்கராத்துடைய நேரத்தை குர்ஆன் மூன்றாக பிரிக்கிறது. எத்தனை பேர் இதுவரைக்கும் மௌத்தானாங்களோ அவர்களுடைய சக்கராத் ஒன்று, மூன்று அடிப்படையில் நடந்திருக்கிறது. இது நல்லவர்களுடைய, மோசமானவர்களுடைய, நடுநிலத்தருடைய சக்கராத். அல்லாஹ் குர்ஆனில் சூரா வாக்கியாவில் சொல்கிறார், கல்லா இதா பலகத்தில் ஹுல்கூம் وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم من الصادقين. அல்லாஹ் சொல்றான், உங்களோட உயிர் தொண்ட குழி எத்திட்டு. இப்ப அல்லாஹ் சொல்றான், சக்கராத்துங்கிறது என்ன? பெருவிரல்ல இருந்து உயிர் எடுத்து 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 வயிறு வழியாக வந்து இடுப்பு வழியாக வந்து கடைசியா தொண்ட குழி அடங்கிடுச்சு. இப்பதான் சக்கராத். நாங்க சொல்ற வார்த்தை என்ன? தொண்டைக்கு கிடக்கு. இந்த டாக்டர் சொல்ற வார்த்தை தொண்டைக்கு கிடக்கு. தொண்டைக்கு கிடக்கல்ல சக்கராத். சிலர்கள் ஒரு மாசமா கிடப்பாங்க அப்படியே, ஒரு மாசம் சக்கராத், ஒரு மாசம் எல்லாமே உலகம் வழங்காது சக்கராத்ல இருந்தா. சக்கராத்ல இருக்கிறவங்களுக்கு கண் விளங்குதுதான், ஆனா உலகம் விளங்காது, உம்மா விளங்காது, வாப்பா விளங்காது, விளங்குறதெல்லாம் வேறு. ஏன் உலகம் தூக்கம். அதுல சொன்னாரே அண்ணா சுன்னியாம், உலகத்தை எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறோம் நாங்க எல்லாம். எப்ப மவுத் வருமோ அப்பதான் முழிக்கிறது. எப்ப மவுத் வருமோ அப்பதான் முழி. என்னடா செய்யறது, ஒன்று செய்யல. அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த இடத்துக்கு உயிர் வந்தால் இதா பலகத்தில் ஹுல்கூம் வஅன்தும் ஹீனஇதின் தன்துரூன். அல்லாஹ் சொல்றான், நீங்க எல்லாம் பாக்குறீங்க சுத்தி நின்று தொண்டைக்கு கிடக்கு வாப்பாக்கு சக்கராத்துல இருக்கிறார். அல்லாஹ் சொல்கிறார், وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا நாங்க தான் அவருக்கு நெருக்கமாக இருக்கிறோம். இப்போ ஏன் உயிர் எடுக்கணும்? இப்ப நாங்க நெருக்கமாக இருக்கிறோம், உங்களுக்கு விளங்காது இதெல்லாம் அல்லாஹ் சொல்றான். சகோதரர்களே, உயிர் தொண்ட குழி எட்டினா மனிதண்ட சிந்தனை வேறு. அப்ப யோசிக்கிறது தொழணும், ஜக்கா கொடுக்கணும், சதக்கா கொடுக்கணும், பள்ளி கட்டி கொடுக்கணும். விடத்த வந்தது புறம் மாறுற சிந்தனை அந்த நேரம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்த் மா லம் யுகர்கிர். ஒரு அடியானுடைய உயிர் இந்த இடத்துக்கு வந்தா தௌபாவுடைய வாசல் மூடப்பட்டு. உயிர் இந்த இடத்துக்கு வந்ததற்கு பிறகு தௌபா செய்யல. ஃபிர்அவுன் தௌபா செய்தது உயிர் இந்த இடத்துக்கு வந்தது பிறகு. உயிர் வந்ததோட சொன்னான் ஃபிர்அவுன், ஆமன்னா பிரப்பி மூசா வ ஹாரூன், இப்ப நான் இஸ்லாத்துக்கு வார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு புடி மண் எடுத்து அப்படியே வாயில அமுக்கினான். இப்பயா தௌபாஹா? சக்கராத்ல அல்ல சகோதரர்களே தௌபா. சக்கராத்ல சிரிக்கும், சக்கராத்ல சிரிக்கும். ஏ சரி, இனி அல்லாஹ்வை பார்க்க போறது. ஐம்பது வருஷம் அல்லாஹ்க்கு சுஜூது செய்து, அறுபது வருஷம் அல்லாஹ்க்கு சுஜூது செய்து, எண்பது வருஷம் அல்லாஹ்க்கு சுஜூது செய்து அல்லாஹ்வை பார்க்கவே இல்லை. அல்லது மன்றாடி எவ்வளவு எல்லாம் செஞ்சோம். இப்ப அல்லாஹ்வை சந்திக்க போற சந்தோஷம் அழப்படாது. சக்கராத் சக்கராத்ல சிரிக்கும். பிலால் பின் ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத் உயிர் பிரிய போது பிலாலுடைய மனைவி வா ஹுஸ்னா வா கர்பா கை செய்தவே கவலேந்து அழுகிறா மனைவி. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஏன் அழுகிறா நீ? பாட்டு படிக்கிறாங்க சக்கராத். சொன்னாங்க, கதன் நல்கல் அஹிப்பா முஹம்மதன் வ ஹிஸ்பஹா. நாளே நாள் இருக்குதே, எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வை பார்க்கிற நாள், சஹாபாக்களை சந்திக்கிற நாள் எனக்கு. சகோதரர்களே, உயிர் இந்த இடத்துக்கு வந்தா எங்களுக்கு சாய்ந்தமருது விளங்காது, கம்மாந்துர விளங்காது, நிந்த ஊர் விளங்காது, விளங்குறது வேறு. இந்த இடத்துக்கு வந்தா விளங்குறது சொத்து அல்ல, செல்வம் இல்ல, காணி அல்ல, பூமி அல்ல, பிள்ளைகள் அல்ல, எதுவும் விளங்காது. விளங்கும் சொர்க்கம், நரகம், இதெல்லாம் விளங்கும்.
மலக்குகள் யாரும் மலக்குகளை பார்த்திருக்க மாட்டோம், மலக்குகளை காண மாட்டோம் உலகத்துல. ஆனா உயிர் விடத்துல வந்தா மலக்குகள் விலகும், எல்லாமே விலகும். எதெல்லாம் மறைஞ்சிருக்கிறதோ அதெல்லாம் தெளிவாக ஆரம்பிக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், இப்ப மூன்று வகையான சக்கராத். ஒன்று, சீதேவிகள் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தார்கள், பிள்ளைகள் அப்படி வளர்த்தவங்க, அந்த மனைவி அப்படி வளர்த்தவங்க, அவங்கள பார்த்தா அல்லாட ஞாபகம் வரும், அவங்கள பார்த்தா அல்லாட சிந்தனை. அவங்க பாவமே பெரும் பாவம் இருக்குது, ஏழு பெரும் பாவம், சிரக், வட்டி, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க அவங்க. சூனியம், இந்த பெரும் பாவங்கள் இதெல்லாம் செய்யாம அல்லாஹ்வை பயந்து அழுது வாழ்ந்தவர். இவங்கட சக்கராத் சகோதரர்களே, சீதேவி எத்தனை பேர் இருக்கிறாங்க எங்களுக்குள்ள இப்படியான சீதேவிகள். சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கென்று வாழ்ந்தவர். வேறொன்றுமான அன்னைக்கு வஜ்ஜகத்துல சொல்றோம், என்ன சொல்றோம் வஜ்ஜகத்துல? வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி, நான் வாழ்றதும் மௌத்தாகிறதும், அதான் வஜ்ஜகத்துல சொல்றோம். வ மஹ்யாய வ மமாத்தி, நான் உலகத்துல வாழ்றது, நான் மௌத்தாகிறது எல்லாமே லில்லாஹி ரப்பில் ஆலமீன், யா அல்லாஹ் உனக்கு தான். இப்படி வாழ்ந்தவர்கள், இப்படி வாழ்ந்தோம். ஊர்லே சொல்லுவாங்களே, சீதேவிகள், சொர்க்கவாதிகள், பார்த்துட்டே ஊரே சொல்லும், அவ்வளோ நல்ல மனுஷன், யாரையும் நோவிக்க இல்லை, யாரையும் கஷ்டப்படுத்த இல்லை, முன்சப்ல தான் இருப்பார், குர்ஆன் ஓதுவார், தராவி தொழுவார், ஏத்திகாஃப். சகோதரர்களே, அவருடைய சக்கராத் சீதேவி. இவருடைய சக்கராத்துடைய நேரம் அல்லாஹ்க்கு சந்தோஷம். ஏ இவனை சந்திக்கணும் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹ் ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم.
உலகத்துல சீதேவி. இன்றைக்கு ஒரு கிதாப் ஒன்று கொண்டு வந்தேன், மறந்து. எழுபது பேர் சுஜூதுல மௌத்தா இருக்கிறார். எவ்வளவு பாக்கி சுஜூதுல எழுபது பேர் வரலாறு இருக்குது முஸ்லீம்களிடத்துல, தனி கிதாபே இருக்குது சுஜூதுல. அதுல ஒரு ஆள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மலக்குல் மௌத் வந்து கேட்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத் இடத்துல, எப்படி மௌத்தாக விருப்பம்? சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மலக்குல் மௌத், நான் சுஜூதில் இருக்கக்குள்ள இந்த உயிர் இருக்குது. போனாங்க சுஜூதுக்கு, உடனே உயிர் எடுத்துட்டாங்க. எழுபது பேருடைய வரலாறு இருக்குது சகோதரர்களை, சுஜூதில் இருந்த மாதிரி யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? நல்லவர்களுக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம், சீதேவிகளுக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம். அல்லாஹ் சொல்கிறார், இந்த நேரம் என்ற அடியானுக்கு அல்லாஹ் சொல்கிறார், நான் மலக்குகள் இறக்குவேன். இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹ், அல்லாஹ் தான் ரப் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தவர், வேற எதுக்கும் வாழல்ல. இன்றைக்கு.